Danni's view என்னாச்சு? ஏன் வந்து 3 நாட்கள் வந்து Danni's view இந்த சேனல்ல வந்து எந்த வீடியோவும் வரல? டனிஸ் டாக் உங்களுடைய இரண்டாவது சேனல்ல வந்து SK Krishna அப்படின்றவரை பற்றி ஒரு வீடியோக்கள் வந்து தொடர்ந்து போட்டுக்கொண்டிருக்கீங்க. சில இடங்கள்ல அதை வந்து பார்க்க முடியுது. சரி, அதை பற்றி இந்த சேனல்ல நீங்க சொன்னீங்க அப்படின்னா நாங்களும் தெரிஞ்சு கொள்வோம் இல்ல அப்படின்ற மாதிரி பல பேர் கேட்டிருந்தீங்க. அதே நேரத்தில் இந்த சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம அன்ஷிதா அவர்களை பத்தி, விஷால் அவர்களை பத்தி, பிரியங்கா அவர்களை பத்தி, முத்துக்குமரன் அவர்களை பத்தி எல்லாம் நம்ம பேசியிருக்கோம். சொல்லப்போனா அன்ஷிதா அவர்களுடைய வாழ்க்கையில நடந்தது போல, பிரியங்கா அவர்களுக்கு போன வருஷம் நடந்தது போல, விக்ரமன் அவர்களுக்கு இந்த மகளிர் தினம் அன்னைக்கு நடந்தது போல அதே விடயம் வந்து Krishna அவர்கள் விடயத்துல, SK Krishna அவர்கள் விடயத்துல வந்து நடந்திருக்கு. ஆனா இங்க என்ன அப்படின்னா, இங்க இருக்கிறவங்க அன்ஷிதா அவர்களா இருக்கட்டும், பிரியங்கா அவர்களா இருக்கட்டும், விக்ரமன் அவர்களா இருக்கட்டும், சோ அவங்க வந்து ஒரு பதவியில இருக்காங்க, ஒரு பெரிய இடத்துல இருக்காங்க. அப்ப அவங்களிடம் இந்த போலியான விடயங்கள், இந்த சதித்திட்டங்கள் வந்து பலிக்கவில்லை. ஆனா Krishna அப்படின்றவர் வந்து என்ன போல, நம்ம யூடியூபர்ஸ போல, இப்ப விஜித் அண்ணா அவர்களை போல, இர்ஃபான் எல்லாம் இப்ப வேற லெவல். சோ இப்படி வளர்ந்து வர்ற கட்டத்துல இருக்கின்ற ஒரு நபர். அப்ப அவர் மீது ஒரு பொய்யான விடயத்தை சோசியல் மீடியால போடைக்குள்ள அதோட தாக்கம் ரொம்ப அநியாயமா இருந்தது. அப்ப அவரை வந்து இப்போ ஒரு விளக்க மறியல் அப்படின்ற மாதிரி சில நாட்கள் வச்சிருக்காங்க. ஆனா அந்த நாட்களுக்குள்ள அவரை பற்றி தவறான விடயங்கள் எக்கச்சக்கமா போடுற விடயங்கள் அவரை மக்கள் மனதில் இருந்து அழிப்பதற்கு, அந்த குடும்பத்தையே தலைகுனிய வைப்பதற்கு, அந்த குடும்பத்தை அழிப்பதற்கு நிறைய விடயங்கள் சோசியல் மீடியால காசுக்கு வேலை செய்யற கூட்டம், paid bots, PR team, negative PR team அப்படின்றவங்க பண்ணி கொண்டிருக்காங்க. நான் சொல்லிக்குள்ள உங்களுக்கு புரியும் என்ன நடக்குது அப்படி என்பது. அதே நேரத்துல அவரால் 1500 குடும்பங்கள் உதவி பெற்றிருக்கு, இன்னைக்கு உயிர் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. அந்த குடும்பங்களும் பல பேர் வந்து அவருக்கான ஆதரவையும் அவருக்கான குரலையும் வந்து கொடுத்து கொண்டிருக்காங்க. அந்த வீடியோக்களும் என்னுடைய இந்த சேனல் கம்யூனிட்டிலையும் சரி, என்னுடைய ரெண்டாவது சேனல் கம்யூனிட்டிலையும் சரி, மீதி இருக்கிற சோசியல் மீடியாலையும் சரி நான் வந்து ஷேர் பண்ணுவேன். அதை நீங்க பாருங்கள். பார்த்ததுக்கு அப்புறம் நீங்களும் உங்களுடைய சோசியல் மீடியால ஷேர் பண்ணுங்க. அடுத்தது ரெண்டாவது விடயம் நான் பேச இருக்கிறது, இன்னைக்கு ஜோடி ஆயுரடியில அன்ஷிதா அவர்களுக்கு நடந்ததுதான் ராணிக்குமாரி அப்புறம் வந்து அபினவுக்கு நடந்தது. இது பொறாமையின் உச்சம் காரணமாக நடந்தது. சாண்டி மாஸ்டர் சிறப்பாக பதிலடி கொடுத்திருந்தாரு. அது எப்படி முடிய போகுது அப்படி என்பதை எபிசோட் பார்த்துட்டு தான் பேசணும். அதை பற்றிய விடயம் சரிங்களா, மன்னிக்கணும். முதலாவது விடயம் வந்து நம்ம அன்ஷிதா அவர்களுடைய வாழ்க்கையில ஒரு 2-2.5 வருடங்களுக்கு முதல் நடந்த விடயம். அவங்களை பற்றி ஒரு போலியான ஒரு ஆடியோ, அவங்களை பற்றி ஒரு எடிட் செய்யப்பட்ட ஆடியோ வந்து சோசியல் மீடியால லீக் ஆனது. அது அவங்களுடைய குரல் இல்ல, அவங்க பேசல, அவங்க அப்படி பேசுற ஆளும் இல்ல. ஆனா இந்த சோசியல் மீடியால இருக்கிற நெகட்டிவ் PR team வந்து அதை வைரல் பண்ணி எல்லா சோசியல் மீடியாலையும் போட்டு அன்ஷிதா அவர்களுடைய படம், அன்ஷிதா அவர்களுடைய போலியான ஒரு குரல், அன்ஷிதா அவர்களுடைய பேரை போட்டு அந்த பொண்ணுக்கு வந்து அவ்வளவு ஒரு நெகட்டிவிட்டியை கொடுத்தார்கள். போன வருடம் வந்து பிரியங்கா அவர்கள் வந்து செல்மேட், அவங்களுடைய விடாமுயற்சி, அவங்களுடைய தன்னம்பிக்கை தான் இன்னைக்கு வந்து நம்ம சவுத்துலயே வந்து ஹிக்கஸ்ட் ஃபேமஸான ஒரு ஆங்கர், சமீபத்துல கூட சூப்பர் உமன் அப்படின்ற ரீதியில மிகவும் செல்வாக்கு மிக்க நபர் அப்படின்ற மாதிரி விருது வந்து பெற்றாங்க. அது அவங்களுடைய உழைப்புக்கு கிடைத்தது. அப்போ அந்த உழைப்பை பார்த்து பொறாமைப்பட்ட நபர் வந்து அவங்க மீது ஒரு போலியான ஒரு விடயத்தை சொல்லி ஒரு வீடியோவை போட்டு அது 8 மில்லியன் பேர் வந்து பார்த்து அவங்களை பற்றி தரக்குறைவாக பேசி அவங்களை பற்றி பக்கத்துல இருந்தே பார்க்காம என்ன நடந்துச்சுன்னே தெரியாம இவ்வளத்துக்கும் அந்த நிகழ்ச்சியில இருந்தவர்கள், அந்த நிகழ்ச்சியை நடத்தின டைரக்டர்ஸ், அந்த நிகழ்ச்சியை நடத்தின டீம், அந்த நிகழ்ச்சியில் பங்கு பற்றிய மீதி போட்டியாளர்கள், மீதி நபர்கள், உள்ளுக்குள்ள வேலை செய்த நபர்கள், அந்த தொலைக்காட்சியை சொன்னது அப்படி ஒரு விடயம் பிரியங்கா பண்ணவில்லை, இந்த நபர் பிரியங்கா மீது அபாண்டமாக பழி போடுறாங்க அப்படின்னு. ஆனாலும் மக்கள் வந்து யாரோ ஒருவன் போடுற வீடியோக்கள், யாருன்னே தெரியாதவன் போடுற வீடியோக்கள், அவன் சொல்ற விடயங்களை வந்து நம்புறது, இந்த அம்மா சொன்ன, அதாவது பிரியங்கா மீது பழியப்பட்ட நபர் சொல்ற விடயத்தை நம்புறது, அதை வைத்து பிரியங்கா அவர்களை தரக்குறைவா பேசுவது, நாக்குல நரம்பில்லாம பேசுற அப்படியான விடயங்களை வந்து பண்ணியிருந்தார்கள். சமீபத்துல கூட மார்ச் 8 மகளிர் தினம் அன்னைக்கு விக்ரமன் அவர்கள் மீது அபாண்டமான ஒரு பழி போடப்பட்டது. அதற்கு அவர் பதிலடி கொடுத்து அவர் அப்படி செய்யவில்லை, அதற்கான காரணமே வேற அப்படி என்பதை அவர் வந்து நிரூபித்தார். சோ இந்த சோசியல் மீடியால வந்து ஒருத்தன் நல்லா வாரது, அதுவும் ஒரு விஐபியா இருக்கைக்குள்ள கூட, அவங்க ஒரு இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் கூட அந்த நபர்களோட வளர்ச்சியை பார்த்து இதற்கு மீதும் அவர்கள் வளரக்கூடாது, அவர்களை அழிக்கணும் என்பதற்காக பல லட்சங்கள் செலவழித்து இவ்வாறான விடயங்கள் வந்து பண்ணப்படுகிறது. அது இப்ப என்ன நடக்குது அப்படின்னா, SK Krishna அப்படின்றவர் இலங்கையில யாழ்ப்பாணத்துல மிகவும் பிரபலமான ஒரு யூடியூபர். அவர் வந்து படிப்பில் சிறந்தவர். இலங்கையில 12 ALல வந்து 3A எடுத்தவர். ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பத்திலிருந்து தான் வந்தவர். அவர் மூலம் தான் அவருடைய குடும்பம் நல்லா வந்தது. அவர் நல்லா வந்ததுக்கு அப்புறம் தன்னுடன் இருக்கிற சகோதரங்கள், சொந்தங்கள் மட்டுமல்லாம அவருக்கு தெரியாத பல உறவுகளையும் நல்லா வர வைத்தார், தன்னுடைய தொழிலையே கொண்டு வந்தாரு. அதுக்கப்புறம் அவருடைய திறமை, அவருடைய நல்ல மனசு அடுத்தவர்களுக்கு உதவணும் அப்படி என்பது. அப்போ அவரை அறிந்தவர்கள், அவரது வீடியோக்களை பார்ப்பவர்கள் இந்த பிள்ளை நல்ல தம்பி அப்படின்றதை அறிந்தார்கள். இப்ப நான் வந்து பிக் பாஸ்ல 24 பேர் வந்தாலும் முதலாவது நாள் யார் வெற்றி பெறுவார் அப்படி என்பதை நான் கணிக்கிறேன். ஒரு நபர் முத்துக்குமரன் முதலாவது நாளே இவர் தான் டைட்டில் வின்னர் என்றதை நான் சொன்ன மாதிரி அவர் டைட்டில் வின் பண்ணாரு. அதை நான் சொன்னது போல பல லட்சக்கணக்கான மக்களும் வந்து பல கோடிக்கணக்கான 18 கோடி ஓட்டெனும் அவருக்கு வந்து கேள்விப்பட்டேன். அப்ப அத்தனை கோடி மக்களுமே வந்து அதை நினைத்திருக்கிறார்கள், உணர்ந்திருக்கிறார்கள். அப்ப நான் முதலாவது நாள் அவரை கணிக்கிறேன், அவர் வந்து எப்படிப்பட்டவர் ஒரு 5 நிமிடங்கள் அவரை பார்த்துட்டு. அப்போ இப்ப கிருஷ்ணா அவர்களுடைய வீடியோக்களை பல சொந்தங்கள், வெளிநாட்டுல இருக்க சொந்தங்கள் பல மாதங்களாக பார்த்து போட்டு, ஓகே தம்பி நீங்க வந்து இப்போ நாங்க ஒரு உதவி, நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க, நாங்க வந்து ஒரு காசு அனுப்புறோம், அதை வந்து நீங்க கஷ்டப்படுற குடும்பங்களுக்கு கொடுங்க அப்படின்னு. அப்ப அவர் வந்து கிருஷ்ணா அவர்கள் வந்து சரி என்று போட்டு அவர் வந்து அந்த வீடியோக்கள் எடுக்கக்குள்ள சரியான கஷ்டப்படுற குடும்பங்களை தேர்ந்தெடுத்து அந்த காணொளிகள் அந்த குடும்பங்களோட வீட்டை போய் அந்த ஆதாரங்கள் அது அவங்களே சொல்லக்குள்ள என்னென்ன கஷ்டம் இருக்கு, என்னென்ன தேவை இருக்கு, எவ்வளவு காசு தேவை அப்படின்ற மாதிரியான வீடியோக்கள் எடுத்து கடந்த 4 வருடங்களாக அதையே வந்து தொழிலா வந்து பண்றாரு. இப்ப பொதுவா எனக்கு வந்து 500 வியூக்கு $1 1.35 டாலருக்கு கிட்ட வரும். Krishna அவர்களுக்கு கடந்த 4 வருடங்களாக 2 சேனல் வச்சிருக்காரு. மாதம் 62 வீடியோக்கு கிட்ட போடுறாரு. அப்போ அவருக்கு அவர் போடுற வீடியோக்களுடைய நீளம் வந்து 40 நிமிடங்கள் 50 நிமிடங்கள் வரும். அப்ப 10-12 விளம்பரங்களுக்கு கிட்ட வரும். அதுவும் அவர் இரவுல போடுவாரு. இரவுல போடைக்குள்ள வெளிநாடுகள் வந்து பார்க்கும், செல்வந்த நாடுகள் வந்து பார்க்கும். அப்ப அந்த செல்வந்த நாடுகளுக்கு உரிய விளம்பரங்கள் வரும். அதோட காசு வந்து டபுள். உதாரணத்துக்கு நம்ம இந்தியால இருக்கின்ற நபர்கள் ஒரு 1000 பேர் ஒரு வீடியோவை பார்த்தாங்கன்னா அதுக்கு வந்து 0.35 0.40 டாலர் தான் வரும். ஆனா அதுவே இப்ப லண்டன், கனடா, அமெரிக்கா அப்படியான நாடுகள்ல இருக்கிற ஒரு 500 பேர் பார்த்தாலே அதுல 1.35 டாலர் அல்லது $2 அப்படின்ற மாதிரி வரும். அப்ப அவரது வருமானம் எவ்வளவு? சோ கோடிகளுக்கு மேல 4 வருடத்துல அவர் ஒரு 10 கோடி 12 கோடி கிட்ட அவர் உழைத்திருப்பாரு. அது அவருக்கு யூடியூப் கொடுத்த வருமானம், சரிங்களா? அப்போ இப்ப ஒரு தொழில் செய்யறவங்க எதையும் எதிர்பாராம செய்ய மாட்டாங்க. அப்படி செய்தா அவங்களால வாழ முடியாது. யாருமே வந்து பணம் காய்க்கிற மரத்தை வீட்டுல வளர்க்கிற இல்ல. ஒரு இன்ஜினியரோ ஒரு டாக்டரோ ஒரு டீச்சரோ அல்லது ஒரு கூலி தொழிலாளியோ என்ன தொழில் செய்தாலும் வருமானத்தை எதிர்பார்த்து தான் செய்வார்கள். அப்படி இருக்கக்குள்ள யூடியூபும் அப்படித்தான். அப்ப இவர் வந்து இதை வந்து யூடியூப்ல பண்றாரு. நான் பல பேர் பண்றாங்க. பாலா அவர்கள் பண்ணியிருந்தாங்க, சாசா ஷாய் அப்படின்றவங்க பண்ணியிருந்தாங்க, பிஐ பகத்தி அப்படின்றவர் சவுத் ஆப்பிரிக்கால இருக்காரு, அவர் பண்ணி கொண்டிருக்காரு. இப்படியான நபர்கள் வந்து இப்படி இப்ப உதவி செய்ய நினைக்கிறவர்கள் அவங்களுக்கு காசு அனுப்புவாங்க. அதை அவங்க யூடியூப்ல போட்டு அதை காமித்து யூடியூப் வருமானம் அவங்களுக்கு கிடைக்கும். கொடுக்கிற காசை ஏழைகளுக்கு கஷ்டப்பட்டவர்களுக்கு கொடுப்பார்கள். பல பேரை இப்படி கொடுக்க வைப்பார்கள். இது எல்லா நாடுகளையும் எல்லா மொழிகளையும் நடந்து கொண்டுதான் இருக்கு. இலங்கையில கூட சகோதர மொழியில பல பேர் இதை வந்து பண்ணி கொண்டிருக்காங்க. அப்போ இவருடைய வளர்ச்சி வந்து இவரை பல குடும்பங்கள் வந்து மகன் என்றது, தம்பின்றது, அண்ணான்றது இவரை கொண்டாடுவது வந்து அங்கே இருக்கிற பல சக யூடியூபர்ஸ் பல பேருக்கு பிடிக்கல. அதனால வருடா வருடம் இவரை பற்றி ஒரு தப்பான ஒரு பிம்பத்தை வந்து மக்கள் மத்தியில தீட்டணும், இவரை அழிக்கணும் என்றதுக்காக வருடா வருடம் புலம்பெயர் உறவுகளே கவனம், உங்கள் காசுகளை அனுப்பாதீர்கள், மறைமுகமாக இவரை அட்டாக் பண்ணி கொண்டிருந்தார்கள். ஒரு வருடத்துல குறைஞ்சது ஒரு 12-15 பேராவது போடுவாங்க. அதை சொல்லி வச்ச மாதிரியே பண்ணுவாங்க. காமெண்ட் செக்ஷன்ல ஃபேக் ஐடிகள் வந்து நீங்கள் இவர் எஸ்கே கிருஷ்ணாவை தானே சொல்கிறீர்கள் அப்படின்ற மாதிரி மக்களை வந்து தப்பா இன்ஃபுளுன்ஸ் பண்ணுவாங்க. 3 வருடமாக ட்ரை பண்ணார்கள், முடியல. இந்த வருடம் என்ன பண்ணியிருக்கார்கள் அப்படின்னா, SK Krishna அவர்கள் வந்து ஒரு மணித்தியால் ஒரு வீடியோ 5 மாதங்களுக்கு முதல் போட்டிருப்பாரு. ஒரு குடும்பம் அந்த அம்மா தான் அவருக்கு கால் பண்ணி இப்படியான கஷ்டங்கள் இருக்கு, உதவி தேவை அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு குடும்பத்துக்கு தெரிஞ்ச ஒரு அம்மா இவரை வந்து சொல்லியிருக்காங்க. அப்ப இவர் வந்து உண்மையிலேயே அவங்களுக்கு கஷ்டம் இருக்கா, எங்க இருக்கு, வழக்கமா செய்யறது போல வீடியோ எடுத்து போயிருக்காரு. அந்த அம்மாவும் வாங்க தம்பின்னு வரவேற்றிருக்கு. அதுக்கப்புறம் அங்க ஒரு 18 வயசு பிள்ளை இருந்திருக்கு. அப்ப அந்த பிள்ளைய வீடியோல வர சொல்ல அந்த பிள்ளை வரமாட்டேன் அப்படின்னுக்குள்ள இவர் Krishna அவர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாரையும் தன்னுடைய குடும்ப உறவுகளாக நினைச்சு தான் அவர் பேசுறவர், பழகுறவர், ஒரு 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 வீடியோக்காக நடிக்கிறவர் அல்ல. அப்ப அவர் வந்து அவருடைய வார்த்தைகளை சில விடயங்கள் ஒரு மணித்தியால வீடியோல 2 நிமிட காட்சிகளை மட்டும் கட் பண்ணி போட்டு 5 மாசத்துக்கு முதல் எடுத்த விடயத்தை மகளிர் தினம் அன்னைக்கு இந்த நபர் வந்து ஒரு பெண்ணை இப்படி அவமானப்படுத்துறார், இப்படியா பேசுறது அப்படியான விடயங்களை வந்து வைரல் ஆக்கியிருக்காங்க. வைரல் ஆக்கக்குள்ள அதை வந்து பெரிய இடங்களுக்கு வந்து பல பேர் வந்து ஷேர் பண்ணி இதை நீங்க பேசுங்க அப்படின்னு சொல்லி அது வந்து பேசப்பட்டு அவரை வந்து அங்க இருந்த எல்லாருமே நாடு முழுவதுமே வந்து அவரை வந்து ஒரு நாடு முழுவதும் சொல்ல முடியாது, குறிப்பிட்ட இடம் முழுவதுமே வந்து அவரை வந்து ஒரு தவறான முறையில சித்தரிக்கிற முயற்சி ஒன்று நடத்தப்பட்டது. அப்ப அதை பார்த்ததுக்கு அப்புறம் இதற்கு முதலே அவரது குடும்பத்தை கேவலமா பேசினவர்கள் அப்ப இந்த 2 நிமிட வீடியோக்களை பார்த்துட்டு பாத்தியா கேடு கெட்டவன் இப்படித்தான் காசை கொள்ளையடிக்கிறான் அப்படின்ற மாதிரி தப்பான விடயங்கள், காசை கொள்ளையடிச்சு கார் வாங்கினா, காசை கொள்ளையடிச்சு மோதிரம் வாங்கினா, காசை கொள்ளையடிச்சு சகோதரங்கள் இப்படி இருக்கின்ற மாதிரி யூடியூப்னா என்ன, யூடியூபோட வருமானம் எப்படி இருக்கும், ஒரு காணொலிக்கு எவ்வளவு காசு கொடுக்கும் என்ற அடிப்படை அறிவில்லாதவர்கள் இவரை கள்ளன் கள்ளன், இவரை மட்டுமல்ல இவரது சகோதரிகளை கள்ளன் கள்ளன் அப்படின்ற மாதிரி சொல்றது, அந்த சகோதரிகளோட தலையை வெட்டி இன்னொரு நடிகையோட உடம்போட ஒட்டி போட்டு அதை தரக்குறைவாக 12 மணித்தேலம் 10 மணித்தேலம் என்ற மாதிரி லைவ்ல டிக்டாக்ல பேசுறது அப்படியான ஏகப்பட்ட குப்பை வேலைகள் நடந்தது. அப்ப இந்த மனுஷன் ஒரு வருடத்துக்கு மேல இவங்களோட சகோதரங்களை அட்டாக் பண்ற வேலையை நடந்து கொண்டிருக்கு. இந்த மனுஷன் வீடியோக்கள் வந்து கையெடுத்து கும்பிட்டு கேட்டிருப்பாரு, உங்களுக்கு நான் வளர்ச்சி, என்னுடைய வளர்ச்சி பிடிக்கல அப்படின்னா என்ன ஏதாவது பேசுங்க, என்ன டொரல் பண்ணுங்க, ஆனா என்னுடைய சகோதரிகள், என்னுடைய சகோதரங்கள், என்னுடைய சொந்தங்களை விட்டுருங்கன்னு இந்த விடயங்கள் எல்லாம் பெரியவர்கள் காதுக்கு போகல. ஆனா மகளிர் தினம் அன்னைக்கு திட்டமிட்டு இந்த நபரை அழிக்கணும் என்பதற்காக போடப்பட்ட அந்த வீடியோ வைரலாக்கப்பட்டு அவர் இவரை இன்னும் மன உளைச்சலுக்கு ஆக்குனது. அப்ப இவர் அடுத்த நாள் வந்து அந்த சம்பந்தப்பட்ட குடும்பத்தை ஒரு ஒரு இப்படி நடக்குதுமா, நீங்க ஏதாவது பேசுறீங்களா சொல்றீங்களான்றதுக்காக பார்க்க போயிருக்காரு. போகைக்குள்ள அவரை சூழ்ந்த நபர்கள் அவர் வந்து அத்தமீறி வந்திருக்காரு, இப்படி வந்திருக்காரு அப்படின்ற மாதிரியான விடயங்களை போட்டு அவரை உள்ளுக்குள்ள போட்டு அவர் வந்து இப்ப விளக்கமறியல்ல அவரை வந்து வச்சிருக்காங்க. இப்ப என்னுடைய பிரச்சனை, நான் வந்து இதை பேச காரணம் வந்து அது வந்து சட்டத்தின் மத்தியில அது போய்க்குள்ள அவரது உண்மை வெல்லும், அவர் வெளியில வருவார், அது எனக்கு அதை பத்தி நான் பேசல. ஆனா யூடியூப் மூலம் அவர் உழைத்த காசு, அவர் கட்டுற வீடு, அதை வைத்து இவரை கள்ளன் என்றது, இவரது குடும்பத்தை கள்ளன் என்றது, இதெல்லாம் என்ன விதத்தில் நியாயம் அப்படி என்பது தெரியல. ஒரு விடயம் தெரிந்தா பேசணும், இல்லை நான் பேசக்கூடாது. அப்போ இது ஒரு விடயம். ரெண்டாவது விடயம் வந்து இன்னுமே வந்து இவருக்கு என்ன தீர்ப்பு அப்படி என்பது வரல, இவர் இப்ப மீது சுமத்தப்பட்ட குற்றங்கள் வந்து நிரூபிக்கப்படல.
இது ஆனா அதற்குள்ள வந்து 50 கோடி அடிச்சாரு, 9 கோடி அடிச்சாரு, கொள்ளை அடிச்சாரு, இப்படிப்பட்டவன் அப்படிப்பட்டவன் அப்படின்ற மாதிரி மக்கள் மத்தியில இன்னும் இவர் மீது ஒரு அனுதாபம் வரக்கூடாது, இவர் மீது இவருடைய குடும்பம் நல்லா இருக்கக்கூடாது என்பதற்காக பல பேர் பண்ணுகின்ற விடயங்கள் உண்மையிலேயே இவங்களுக்கு மனசாட்சி இருக்கா அப்படின்ற ரீதியில நம்ம நினைக்கிற அளவுக்கு நாக்குல நரம்பு இல்லாம பல விடயங்கள் ஒவ்வொரு நாளுமே பண்ணி கொண்டிருக்காங்க. அப்ப சக யூடியூபராக எனக்கு வந்து தெரியும், யூடியூப்ல வளர்றது ரொம்ப கஷ்டம், அது நியாயமா வளர்றது ரொம்ப கஷ்டம், மக்கள் மத்தியில நல்ல பேரை எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்ப இந்த சகோதரன் வந்து பல தாய்மார்கள், நான் இவருக்காக பேச ஆரம்பித்த வீடியோக்களை பாருங்க, கமெண்ட் செக்ஷனை பாருங்க, எத்தனை தாய்மார்கள் அழுகிறார்கள். நான் இதை பிக் பாஸ்ல பார்த்திருக்கேன், இல்ல ஒரு நடிகருக்காக மக்கள் குரல் கொடுத்ததை பார்த்திருக்கேன். ஆனா ஒரு சக மனிதன், என்னோட காலத்துல வாழ்ற ஒரு மனிதருக்காக, ஒரு இளைஞனுக்காக இத்தனை தாய்மார்கள், அக்காமார்கள், தம்பிமார்கள் குரல் கொடுக்கிறது இப்பதான் முதல் தடவை பாக்குறேன். அப்ப எவ்வளவு பெரிய ஒரு கொடுமை வந்து இவருக்கு நடந்திருக்கு, அநியாயம் நடந்திருக்கு. ஏன் இப்ப பல யூடியூப்ல, பல நாடுகள்ல, இந்தியால, இலங்கையில, சகோதர மொழிகள்ல, வேற மொழிகள்ல, வேற சவுத் ஆப்பிரிக்கால, அமெரிக்கால, பல இடங்கள்ல வந்து இப்ப கேட்பாங்க உங்களுக்கு உதவி செய்யறவங்க. அப்ப இப்படியான விடயங்கள் வந்து கேட்டிருக்காங்க. பிராங்க்ன்ற ரீதியில நிறைய விடயங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. ஸ்கிரிப்ட் பண்ணி பிராங்க்ன்ற ரீதியில நிறைய விடயம் பண்ணியிருக்காங்க. ஏன் அடிக்கிறதையெல்லாம் பிராங்க்ன்ற ரீதியில வந்து பண்ணியிருக்காங்க. ஆனா அது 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 எல்லாமே வந்து ஓகே, அது முடியக்குள்ள வந்து ஓகே இது இதுக்கு செய்யப்பட்டது அப்படி என்பதை மக்கள் புரிந்து கொண்டார்கள். அவர்களுக்கான அந்த தெளிவு இருந்தது. ஆனா இங்க என்ன அப்படின்னா, ஒரு மணித்தியால வீடியோல 2 நிமிட காட்சிகளை மட்டும் பார்த்துட்டு இது பல பேர் நாட்களை நரம்பில்லாம பேசுறது, பொய்யான தகவல்களை நம்புறது அப்படி என்பதை பார்க்க கூட சத்தியமா ஜீரணிக்க முடியல. இவ்வளத்துக்கும் அந்த ஒரு மணித்தியால வீடியோ முடியக்குள்ள அந்த நபர் வந்து, தங்கச்சி நான் ஒரு அண்ணன் அப்படின்ற ரீதியில தான் நான் பேசினேன், உங்களுடைய அம்மாவோட கஷ்டத்தை சொல்லக்குள்ள நீங்க வந்து அதுல ஏன் வந்து ஒரு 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 கவலை இல்லாம இருந்தீங்க அப்படின்ற அந்த கோவத்துல தான் நான் பேசினேன். நான் பேசினது உங்களுக்கு கஷ்டமா இருந்ததுன்னா உங்களோட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறேனுமா அப்படிங்கிற ரீதியில கூட அந்த நபர் சொல்லியிருக்காரு. அதெல்லாம் வெளியில வரல. அப்ப ஒரு நபர் மீது இவ்வளவு உண்மைகள் இருக்கக்குள்ள அந்த ஒரு விடயத்தை மட்டும் வச்சு அவரை, அவரது குடும்பத்தை இவ்வளத்துக்கும் அந்த தீர்ப்பு இன்னும் வர முதல் அவரையும் அவரது குடும்பத்தையும் தொடர்ந்து அடிப்பது எந்த விதத்தில் நியாயம் அப்படி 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 என்பதா என்னுடைய ஆதங்கம், என்னுடைய கவலை, என்னுடைய கேள்விகள். இந்த விடயத்துக்காகத்தான் கடந்த ஒரு 4 நாட்களாக SK Krishna அவர்களுக்காக அவரது உண்மைகளை பற்றி நான் குரல் கொடுக்கிறேன். இதுல நான் அவருக்கு மீது போடப்பட்ட அந்த வழக்கு அதை பற்றி நான் பேசல. ஆனா அவருடைய வருமானம் யூடியூப் வருமானம், அது ஒண்ணு. அவரை கள்ளன் என்றது, அவரது குடும்பத்தை தாக்குவதற்கு, அவரது சகோதரிகளது படங்களை வைத்து அவமரியாதை செய்வது எந்த விதத்தில் நியாயம்? எந்த நாட்டிலையுமே வந்து பெண்களை இப்படி பண்ணுவதற்கு அனுமதி இல்லை, பெண்களை அசிங்கப்படுத்துவதற்கு அனுமதி இல்லை. அப்போ இவருக்கு ஒரு நியாயம், இப்படி பண்ணுவதற்கு ஒரு நியாயமா? இவர் பண்ணது பல இடங்களுக்கு போகப்பட்டது. ஆனா ஒரு வருடங்களாக அந்த நபர் சொல்றாரு, என்னுடைய சகோதரங்கள் என்னுடைய குடும்பங்களுக்கு இப்படி அநியாயங்கள் நடக்குதுன்னு. இதெல்லாம் ஏன் வந்து பல பேரோட காதுக்கு போகல, காதுக்கு கேட்கல அப்படி என்பதுதான் என்னுடைய கேள்வி, என்னுடைய பயம், என்னுடைய கவலை. அதைத்தான் நான் வந்து பேசிக் கொண்டிருக்கேன். இதுதான் அன்ஷிதா அவர்களுக்கு நடந்தது. ஆனா அவங்க அவங்களுடைய இடம் வந்து வேற. அவங்க வந்து ஒரு வளர்ந்துட்டாங்க. அன்ஷிதா அவர்கள், பிரியங்கா அவர்கள், விக்ரமன் அவர்கள். அப்போ அது வந்து அவங்கள பாதித்தாலும் இங்க இந்த அளவுக்கு இந்த ஒரு சாதாரண மனிதருக்கு நடந்த அநியாயம் போல இல்ல. அவங்கள குடும்பங்கள் வந்து சாப்பிடாம இருக்கு, அழுது கொண்டு இருக்காங்க. ஆனா அப்ப கூட மனசாட்சி இல்லாம பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு. 1004 வருடத்துல 1500 குடும்பங்கள் அவரால் நல்லா இருந்திருக்கு, வாழ வச்சிருக்காரு. சாக கிடந்தவர்களை வாழ வச்சிருக்காரு. அத்தனை பேரும் அவருக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்காங்க. அந்த வீடியோக்களை நீங்க என்னுடைய கம்யூனிட்டி செக்ஷன்ல நான் ஷேர் பண்ணியிருக்கேன், நீங்க போய் பார்க்கலாம். SK Krishna, அவர் sk vlog, sk view, அதுல அவர் போட்ட வீடியோக்களை போய் பாருங்க, தெரியும். நேத்து கூட ஒரு அம்மா அவருக்கு நான் சப்போர்ட் பண்ண வேணாம்னு சொல்லுது. ஏன் அப்படின்னு கேட்டா, முதலாவது வீடியோல 350 ரூபாய்க்கு டிஷர்ட் போட்டவன் இப்ப 3500 ரூபாய்க்கு போடுறான் அப்படின்ற மாதிரி. அப்ப யார் மீது பிள்ளை? யூடியூப்ல ஒருத்தங்க வளர்ந்து வரைக்குள்ள அவங்களுடைய வருமானம் அதிகரிக்கும், வெளிநாடுகள் இருந்து பார்க்கக்குள்ள வருமானங்கள் அதிகரிக்கும். அந்த வருமானத்தின் மூலம் ஒரு டிஷர்ட் போட்டா தப்பு, மோதிரங்கள் போட்டா தப்பு, வீடு கட்டுறது தப்பு அப்படின்னா அப்படி சொல்றவன் மனுஷ பிறவியே இல்லை. இதுதான் பொறாமையின் உச்சம். இதுதான் வளர்ந்து வர்றவர்களுக்கு நடக்கிறது. இன்னைக்கு கிருஷ்ணாக்கு நடந்தது நாளைக்கு உங்கள் ஒருத்தருக்கு நடக்கும். கேள்விப்பட்ட இன்னொரு சகோதரிக்கும் அப்படிதான் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி. சரிங்களா? சோ இதை தொடர்ந்து பேசுங்க மக்களே. அதுதான் டனிஸ் டாக் சேனல்ல நான் பேசிக் கொண்டிருக்க விடயம். நீங்களும் உங்களுடைய சோசியல் மீடியால பேசுங்க, கிருஷ்ணாக்காக குரலை கொடுங்க. இது ஒரு விடயம் மக்களே நான் பேச வந்தது. டனிஸ் டாக்ல நான் தொடர்ந்து இன்னைக்கும் இரவும் வந்து சில விடயங்கள் வரும். சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜோடி ஆயுரடி. அதுல வந்து அன்ஷிதா அவர்களுடைய வெளியேற்றம் சத்தியமா நம்ம வந்து ஜீரணிக்கவே முடியாது. அங்க 12 போட்டியாளர்கள், அதுல 12 ஜோடிகள், அதுல 12 பெண்கள்ல 8 பெண்களை விட இந்த அன்ஷிதா அவர்கள் நல்லா தான் பண்ணாங்க. ஜட்ஜஸும் பாராட்டி தான் இருந்தாங்க. ஆனா அன்ஷிதா அவர்கள் வந்து ஒரு பாப்புலரான ஒரு ஆள். அதன் காரணமாக அவங்க மீது இந்த பொறாமையின் காரணமாக அவங்கள வந்து இந்த ஜோடிஸ் வந்து வெளியேற்றினார்கள். ஆனா இப்போ அந்த உண்மை வெளியில வந்திருக்கு. பொறாமையின் காரணமா அன்ஷிதாவை எப்படி வெளியேற்றினார்களோ, இப்ப ராணிக்குமாரியையும் அபர்ணாவையும் வெளியேற்றுவதற்கு நேற்று போடப்பட்ட ப்ரோமோல இந்த ஜோடிஸ் பண்ணதை எதை காமிக்குதுன்னா பொறாமை. சரிங்களா? இதே விடயம் தான் அன்ஷிதாக்கு நடந்தது. இப்ப ராணிக்குமாரி அபர்ணாவுக்கு நடந்திருக்கு. இதெல்லாம் பார்க்கக்குள்ள சத்தியமா கோபம் தான் வருது. நியாயம் இல்லாம இந்த உலகம் போறதை பார்க்கக்குள்ள சத்தியமா கோபம் தான் வருது. ஒருத்தங்க உழைப்பு, ஒருத்தங்களுடைய வளர்ச்சியை பார்த்து இப்படி பொறாமப்பட்டா எப்படியா? சோ நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க மக்களே. நன்றி.